DanTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே மிக முக்கியமாக மனிதர்களுக்கு இன்று என்ன விடயங்கள் தேவையாக இருக்கின்றன, மிக அவசியமாக இருக்கின்றன. ஆக மனிதர்கள் எவ்வாறான சவால்களை எதிர்நோக்குகிறார்கள் பாருங்க. உடலியல் ரீதியான சவால்களுக்கு டக்குன்னு மருத்துவம், மருத்துவரை நாடி பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் உளவியல் ரீதியான சவால்களை இன்று பலர் எதிர்நோக்குகிறார்கள். இதற்கு காரணம் குடும்பங்களிலும் வேலை செய்யும் இடங்களிலும் பாடசாலையிலும் பல்கலைக்கழகங்களிலும் சமூகத்திலும் அந்த மனிதர்களும் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளாத நிலை, ஒருத்தருடைய தேவைகளை இனங்காணாத நிலை. ஆக இதில இருந்து மீள்வதற்கு நாங்கள் எல்லோரும், பெரியவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லோருமே இன்று ஒரு உதவி செய்பவர்களாக மாற வேண்டிய ஒரு சூழல். அப்ப இந்த உதவி எவ்வாறு அமையும்? பாருங்க, பெற்றோர், பெரியோர், சகோதரர்கள், நண்பர்கள் எல்லோரும், ஆசிரியர்கள் எல்லோரும். அப்ப இந்த நீங்க ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக மற்றவருக்கு உதவி செய்தல், அவரது உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் கொஞ்சம் ஆக கடும்பிடி பிடிக்காங்க, ஓரளவு நெகிழ்ச்சியானவராக சில விடயங்களில் சில விடயங்கள்ல அது என்ன, இது எல்லா விடயங்களையும் கடும் இறுக்கம் இருக்கிறீங்கன்னா அது நட்ட இறுக்க இறுக்கி போட்டால் உடைஞ்சிரும். பாருங்க, அதுல மிக கவனமாக இருங்க. அடுத்தது, நீங்க ஒரு பக்க துணையாளராக அவருக்கு பாருங்க, ஒரு நண்பருக்கு ஒரு பக்க துணையாளர், அதாவது மகனுக்கு, அவனுக்கு சில வீக்னஸ் இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு பக்க துணையா இருக்கணும் இல்லையே, அந்த வீக்னஸ் சுட்டி காட்டி சுட்டி காட்டி சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா அது பிழைச்சு போயிடும். இன்றைக்கான பிள்ளைகளுக்கு காரணம் இதுதான். அடுத்தது நல்லெண்ணம். நல்ல எண்ணங்கள் தோடு நேரான சிந்தனையோடு அவனோட பழக வேண்டும். அடுத்த பாருங்க, சுய விழிப்புணர்வு, அவனுடைய பிரச்சனையை புரிந்து கொள்றது, கொஞ்சம் பொறுமையா யோசிக்கிறது, பிறகு அவனோட மனந்திறந்து கதைக்கிறது, அது அவனுக்கு ஒரு ஆறுதலை ஏற்படுத்தும். பாருங்க, இன்று மனிதர்கள் மனந்திறந்து கதைப்பதற்கு நேரமும் இல்லை, கதைக்கிறாரும் இல்லை, கதைப்பதற்கு ஆளும் இல்லை. ஆக இதுதான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகின்றன, பல உளவியல் பிரச்சனைகளுக்கு காரணமாகின்றன, பல உணர்வு ரீதியான மன எழுச்சி பிரச்சனைகளுக்கு காரணமாகின்றன. பாருங்க, இதிலிருந்து எங்களுடைய பிள்ளைகளையும் சமுதாயத்தையும் காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. அடுத்தது மனிதாபிமானம். அப்ப எங்க மனிதாபிமானம் இல்லையோ அங்க ஒன்றும் இல்லை. பாருங்க, கல்வியில தொழிலிலே, வேலைத்தளத்திலே, கோவிலிலே, ஊடகத்துறையிலே எல்லாமே மனிதாபிமானத்தை அடிப்படையாக கொண்டவை. அப்ப எங்க மனிதாபிமானம் மீறப்படுகிறதோ அங்க மனிதத்துவம் இல்லை என்று சொன்னால் எல்லாம் அழிந்துவிடும். ஆக இதில மிக முக்கியமாக கவனம் செலுத்தணும். இன்று சமுதாயத்திலும் உலகத்திலும் இந்த மனிவா மனிதாபிமானம் தொடர்பான பல கேள்விகளும் பிரச்சனைகளும் எழுகின்றன. அது மிக பாதகமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஆக ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி புரிதல், தன்னம்பிக்கை. அப்ப நான் ஒரு தன்னம்பிக்கையாளனாக இருந்தால்தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட முடியும். சிநேகபூர்வமான தன்மை பாருங்க, ஒரு சிநேகபூர்வமான தன்மை இருக்க வேண்டும். மற்றவர்களை நிபந்தனைக்குள்ளால ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறான பண்புகள் எல்லோருக்கும் வளர்கின்ற பொழுது ஒரு அருமையான உளவியல் ஆரோக்கியம் உள்ள சமுதாயத்தை நாங்கள் காண முடியும். வணக்கம்.